che Guevara எங்கு அநீதியை கண்டாலும் உன் மனம் தாங்க முடியாமல் துடிக்கிறதோ, அப்படியானால் நீயும் என் நண்பன்தான் என்று சொன்னவர் சேகுவாரா. சேகுவாரா அர்ஜென்டினாவில் பிறந்த கியூப புரட்சியாளர். மற்ற புரட்சியாளர்களுக்கும் சேகுவாராவுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசம், மற்ற புரட்சியாளர்கள் அவரவர் சொந்த நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் ஏந்துவார்கள். ஆனால் சேகுவாரா பொறுத்தவரை மற்ற நாடுகளையும் தன் நாட்டைப் போலவே நினைத்து ஆயுதம் ஏந்தி போராடுவார். குடும்ப போட்ட விதை. சேகுவாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாலாம் நாள் அர்ஜென்டினாவில் உள்ள ரொசோரியா என்னும் இடத்தில் பிறந்தார். இஸ்பானியா, பாஸ்க், ஐரியா மரபு வழிகளை கொண்ட ஒரு குடும்பத்தில் ஐந்து பிள்ளைகளின் இவர் மூத்தவர். இவரது குடும்பம் இடதுசாரி சார்புடைய குடும்பமாக இருந்ததால் மிக இள வயதிலேயே அரசியல் தொடர்பான பரந்த நோக்கு இவருக்கு கிடைத்தது. இவருடைய தந்தையை காண இஸ்பானிய உள்நாட்டு போரில் ஈடுபட்ட குடியரசுவாதிகள் இவர் வீட்டுக்கு அடிக்கடி வருவதுண்டு. இது சோசம் குறித்து இவரது கருத்துக்கு வழிகாட்டியது. சிறந்த விளையாட்டு வீரர். இவருக்கு ஆஸ்மா நோய் இருந்தும் இவர் சிறந்த விளையாட்டு வீரராக விளங்கினார். இவர் சிறந்த ராக்பி விளையாட்டு வீரர். செஸ் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினார். கவிதைகளையும் விரும்பி வாசித்தார். சேகுவாராவின் வீட்டில் முன்னூறுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் இருந்தன. தென்னாப்பிரிக்கா பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் மருத்துவ படிப்பிற்காக சேகுவாரா புவனேஸ் அயர்ஸ் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டில் படிப்பில் ஓராண்டு விடுப்பு எடுத்துக்கொண்டு தனது நண்பரான ஆல்பர்டோ கிரெனாடோவுடன் சேர்ந்து மோட்டாரில் தென் அமெரிக்கா முழுவதும் பயணம் செய்தார். பெரு நாட்டில் அமேசான் ஆற்றங்கரையில் இருந்து தொழுநோயாளர் குடியேற்றம் ஒன்றில் சில வாரங்கள் தொண்டு செய்து அவரது இப்பயணத்தின் இறுதி நோக்கமாக இருந்தது. இப்பயணத்தின் போது அவர் எடுத்த குறிப்புகளை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிள் குறிப்புகள் என்ற தலைப்பில் நூல் ஒன்றை எழுதினார். இது பின்னர் நியூயார்க் டைம்ஸின் அதிக விற்பனை கொண்ட நூலாக தெரிவு செய்யப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி நாலில் இதே பெயரில் எடுக்கப்பட்ட திரைப்படம் விருதுகளையும் பெற்றது. ஆயுத புரட்சி வழி பயணங்கள் மூலம் இவருக்கு ஏற்பட்ட பல அனுபவங்களால் ஆயுத புரட்சி மூலமே சமூக ஏற்றத்தாழ்வு தீர்வு காண முடியும் என சேகுவாரா நம்புனார். அர்ஜென்டினாவுக்கும் திரும்பிய அவர் தனது படிப்பை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மருத்துவத்தில் டிப்ளோமா பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜூலையில் மீண்டும் பயணத்தை ஆரம்பித்த சேகுவாரா இம்முறை Bolivia, Peru, Ecuador, Panama, Costa Rica, நிகரகுவா, சால்வடார் ஆகிய நாடுகளுக்கு சென்றார். அதே ஆண்டு டிசம்பரில் சேகுவேரா குவாதமாலாவுக்கு சென்றார். உண்மையான புரட்சியாளரான சேகுவேரா தேவையான அனுபவங்களையும் பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் குவேரா குவாதமாலாவிலே தங்கிவிட முடிவு செய்தார். கியூபாவில் புரட்சி. சில காலத்திற்கு பின்னர் சேகுவேரா பிடல் காஸ்ட்ரோவின் போராட்ட இயக்கத்தில் இணைந்தார். பிடல் காஸ்ட்ரோ தலைமையிலான இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் கியூபாவின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. கியூபாவின் புதிய அரசியல் பல முக்கியமான பதவிகளை சேகுவேரா வகித்தார். சில காலம் அங்கிருந்து சேகுவேரா பிறகு கங்கோ, பொலிவியா போன்ற நாடுகளின் சோசலிச போராட்ட வளர்ச்சிக்கு பங்களிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கியூபாவில் இருந்து வெளியேறினார். பொலிவியாவில் சேகுவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டின் கடைசியில் பொலிவியாவில் புரட்சியை ஏற்படுத்தி கொரில்லா போரை வழிநடத்தும் பொருட்டு உருவாவ நாட்டு போலி பாஸ்போர்ட்டுடன் பொலிவியா நாட்டுக்குள் நுழைந்தார். பொலிவியாவின் ஏழ்மையும் அங்கு நிலவிய சமூக பொருளாதார நிலைகளும் எந்த நேரமும் அங்கே புரட்சி வெடிக்க சாதகமாக இருந்தன. பொலிவியா ஐந்து நாடுகளுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொண்டிருந்தது. பொலிவியாவில் கொரில்லா போராட்டம் வெற்றி பெற்றால் அதை மற்ற ஐந்து நாடுகளுக்கும் பரவச் செய்து விடலாம் என்று சேகுவேரா நினைத்தார். பொலிவியாவில் அமெரிக்கா சிறப்பு இராணுவத்தின் இராணுவ நடவடிக்கை ஒன்றின் போது சே கைது செய்யப்பட்டார். பொலிவியா இராணுவத்தினரால் வலைக்கிரணத்திற்கு அங்கிருள்ள லா குவேரா என்னுமிடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சேகுவேரா சுட்டுக் கொல்லப்பட்டார். கைதியாக அகப்பட்டு நின்ற நேரத்தில் கூட மரணத்தை வரவேற்ற சேகுவேரா தன்னை கொல்ல வந்தவனை பார்த்தும் ஒரு நிமிடம் பொறு, நான் எழுந்து நிற்கிறேன், பிறகு என்னை சுடு என்று கூறி எழுந்து நின்றிருக்கிறார். அவரின் சடலம் எங்கே புதைக்கப்பட்டது என்பது தொடர்பாக பல ஆண்டுகள் ரகசியம் காக்கப்பட்டது. சே சேகுவேரா சுடப்பட்டதில் தொடர்புடைய ஒரு போலிவிய இராணுவ ஜெனரல் சேகுவேராவின் சடலம் ஒரு விமான நிலையத்தின் ஓடுபாதைக்கு அருகே புதைக்கப்பட்டதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தெரிவித்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவரின் சடலம் எடுக்கப்பட்டு கியூபா நாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டது. சேகுவேராவுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு அருங்காட்சியகத்தில் தற்போது பொதுமக்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தோண்டி எடுக்கப்பட்ட சேவின் சடலமா என்பது குறித்து இன்னமும் சந்தேகம் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் மரணத்திற்கு பின்பு சேகுவேரா உலகளவில் புரட்சி இயக்கத்தின் மத்தியிலும் இளைஞர்களின் மத்தியிலும் மிகவும் மரியாதைக்கு உரியவராக கொண்டாடப்பட்டு வருகிறார்.